அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் ஏழு. ஓடும் மகளை பிடித்து தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டார் குணவதி. சாரிடி கன்யா என்று உள்ளார்ந்து அவர் கூறிய விதத்தில், விடுமா, நீ பயத்துல தானே அப்படி பேசின, போனா போகுதுன்னு உன்னை மன்னிச்சு விடுறேன் என்று குறும்பு கொப்பளிக்க கூறியவளை கண்டு, இப்படி நீ எப்பவுமே சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும்னு தான் கன்யா அம்மா ஆசைப்படுறேன். எங்க உன்னை எதுவும் பண்ணிட போறாங்கன்னு தான் ரொம்பவே பயந்தேன் என்று அவளை அவர் இறுக்கமாக அணைத்து கொண்ட விதத்தில் அவரின் பயம் கன்யாவுக்கு அப்பட்டமாக புரிந்தது. அதுக்கு இப்ப என்ன பண்ணணும் என்று கேட்டபடி தங்கள் வீட்டின் போர்ட்டிகோவுக்கு வந்தாள் கன்யா. அவளை பின்பற்றி வந்த குணவதி, என் ஃப்ரெண்டு பையன் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப ஸ்மார்ட், ரொம்பவே பிராட் மைண்டட். நீ செய்ய நினைக்கிறத கண்டிப்பா செய்ய விடாம தடுக்க மாட்டான், அதே நேரம் உனக்கு பாதுகாப்பா இருப்பான் என்று குணவதி அடுக்கிக் கொண்டே போக, மா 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 ஸ்டாப், நான் எனக்கு பாடி கார்டு வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா ஒழுங்கா போயிடுங்க, இல்லைன்னா இதை வச்சு தலையில ரெண்டு போடுவேன் என்று கையில் இருந்த சுத்தியலை காட்டினாள். இப்ப எதுக்கடி சுத்தியல் எடுக்கிற என்று குணவதி குழப்பத்துடன் அவள் பின்னே செல்ல, அந்த பிளெக்ஸ் பேனரை பிரித்து மிகச் சிறிய ஆணிகள் கொண்டு வாசலில் இருந்த சுவற்றில் அடிக்க ஆரம்பித்தாள். ஏ ஏ என்னடி பண்ற? என்னங்க இங்க வாங்க, உங்க பொண்ணு என்ன காரியம் பண்றான்னு பாருங்க என்று அவர் குரல் எடுத்து கத்த ஆரம்பித்தார். மனைவியின் கூக்குரல் கேட்டு ஓடி வந்த ஞானவேல் மகளின் செயல் கண்டு திகைத்தார். என்னடா பண்ற கன்யா என்று பொறுமையாக அவர் வினவ, என்னை பயமுறுத்த அம்மாவை மிரட்டிட்டு போனவங்களுக்கு நான் பதிலடி தர வேண்டாமாப்பா என்று கேட்ட மகளை கையாலாகாத பார்வை பார்த்தவர், டேய் பிரச்சனைய வளர்க்காதடா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அதுக்காக நீ இந்த பேனரை நம்ம சோத்துல மாட்டினா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க நம்மளை பத்தி என்னடா நினைப்பாங்க என்று மகளின் முகத்தை ஆழ்ந்து நோக்கினார். அப்பா, அவன் பண்ணது தப்பு, நான் பண்றது சரி. தப்பு பண்ற அவனே யோசிக்காதப்ப நல்லது செய்யற நான் ஏன்பா பிரச்சனைய பார்த்து யோசிக்கணும், தயங்கணும்? அவன் செஞ்ச உருப்படியான வேலை என்ன தெரியுமா? இதோ இந்த பேனர் தான். என்ன கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணணும் என்று கையில் இருந்த அழிக்க முடியாத மார்க்கர் பேனாவை எடுத்தாள்.
காதல் முன்னேற்றக் கழகம். ஓடிவரும் ஒவ்வொரு தருதலைகளுக்கும் இங்கே திருமணம் செய்து வைக்கப்படும் என்று இருந்ததை காதலிக்கும் ஒவ்வொரு காதலர்களுக்கும் இங்கே திருமணம் செய்து வைக்கப்படும் என்று திருத்தி எழுதினாள். என்ன கன்யா இது, இப்படி பேனர் வச்சா நம்மள அசிங்கமா பேசுவாங்க கன்யாமா. அம்மா உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன்டி, இதெல்லாம் வேணாமா என்று கெஞ்சுத்தாக கேட்டுக்கொண்டிருந்த தாயின் கையை பற்றி, இதை இங்க இருக்க விட்டா நீ சொல்ற பையனை நான் மீட் பண்றேன் என்றாள் கண் சிமிட்டி. அவளின் அன்னை அவளது பேச்சு புரியாமல் ஆ என்று விழிக்க, புரியலையா குணா, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா என்று குதித்த தந்தை முதுகில் தட்டி, இவ்ளோ கேவலமா ஒரு டிரான்ஸ்லேஷன் யாரும் பண்ண மாட்டாங்க ஞானம், உனக்கெல்லாம் ஞானன்னு யார் பேர் வச்சது, கொஞ்சம் கூட ஞானம் இல்லையே ஞானம் என்று தந்தையை கேலி செய்துவிட்டு, அம்மா நான் மீட் பண்றேன்னு தான் சொல்லியிருக்கேன், ஒருவேளை பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைனா என்னை விட்டுடணும், சும்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்று நிபந்தனை விதித்துவிட்டு உள்ளே சென்றாள். என்னங்க இப்படி சொல்லிட்டு போறா என்று கணவனிடம் வந்த குணவதியை வீட்டினுள் அழைத்து வந்தவர், கல்யாணம் வேணான்னு சொன்னவ இப்ப மீட் பண்ண ஒத்துக்கிட்டா இல்லையா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசு மாறும். அவன் மனசுல உண்மையான காதலுக்கு சரியான மரியாதை கொடுக்கணும், இல்லைன்னா தப்பா போயிடும்னு ஆழமா பதிஞ்சு போச்சு குணா, அவளை இனிமே மாத்த முடியாது என்று கூறி அவரை தட்டி கொடுத்து விட்டு போனார் ஞானவேல். கணவன் சொன்னதை புரிந்து கொண்டவர் தன் தோழிக்கு அழைத்து, என் பொண்ணு உன் பையனை மீட் பண்றேன்னு சொல்லிட்டாப்பா, எந்த ரெஸ்டாரண்ட்டுன்னு டிசைட் பண்ணி சொல்லு சரியா என்று தகவலை பரிமாறிவிட்டு தன் மகள் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்று கடவுளிடம் விண்ணப்பமிட கோவிலை நோக்கி புறப்பட்டார் குணவதி. அன்னை தந்தையின் மனதில் உள்ள வருத்தம் அறிந்தாலும் தன் கொள்கையில் அதிகம் பிடித்தம் உள்ள கன்யா அமைதியாக அவளது லேப்டாப் முன் அமர்ந்திருந்தாள். இன்று தன் வீட்டிற்கு வந்து மிரட்டிவிட்டு போனவர்கள் மேல் ஆன்லைனில் புகார் அளித்துவிட்டு புதிய வலைத்தளம் ஆரம்பிக்க தேவையான வேலைகளில் இறங்கினாள். வலைத்தள முகவரி கேட்க காதல் முன்னேற்றக் கழகம் என்றே பதிவு செய்தாள். அவர்களின் செயல் அவளை வெகுவாக பாதித்திருந்தது. ஏன் காதலிக்க கூடாது, ஏன் இவர்கள் எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்று கோபம் வேறு அவளை வேகமாக அந்த வேலையில் ஈடுபடுத்தியது. தன் கைபேசி விடாமல் அடிக்கவும் பார்த்து கொண்டிருந்த கோப்பை மூடி வைத்துவிட்டு அது யாரென்று நோக்கினான் முகுந்தன். அவனது கல்லூரி தோழன் தீபக் என்று வர, இவனுக்கு நம்மள ஞாபகம் இருக்கா, இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நமக்கு போன் பண்ணதில்லையே என்று எண்ணியபடி அழைப்பை ஏற்றான் முகுந்தன். சொல்லு தீபக்கு, என்ன பிரச்சனை, உனக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் என்று எடுத்ததும் அவன் கேட்க மறுமுனையில் நீண்ட மௌனம் நிலவியது. டே சொல்லுடா என்று முகுந்தன் மீண்டும் வினவியதும், மச்சி சாரி மச்சி, தப்பா நினைக்காத, என்று சங்கடமாக ஆரம்பித்தான் தீபக். என்னடா எதுக்கு சாரி? எல்லாருக்கும் அவங்கவுங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்கும். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேச நேரம் இருக்காது. இதுக்காக கோபப்படுற ஆள் நான் இல்லை மச்சி, விஷயத்த சொல்லு என்று முகுந்தன் ஆதரவாக பேசவே, என் தம்பி தான் மச்சி, அவன் யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு போன வாரம் வீட்டில் சொன்னான். அம்மா அப்பா அந்த பொண்ணு வீட்டை பற்றி விசாரிச்சுட்டு நமக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவன் உடனே பைய தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டான் மச்சி என்று வருத்தத்துடன் கூறினான். இப்போ அவனை காணுமா, கண்டுபிடிக்கணுமா என்றான் முகுந்தன். இல்லை மச்சி, அவன் சென்னையில தான் இருக்கான்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு அவனுக்கு புரிய வைக்கணும் மச்சி என்று மீண்டும் தயங்கினான். சொல்லுடா என்று முகுந்தன் அவனை முழுவதும் கூறும்படி ஊக்க, நாங்க பேசினா அவனுக்கு புரியல மச்சி. அவன் காதலை பிரிக்க ட்ரை பண்றோன்னு ஃபீல் பண்றான். அந்த பொண்ணு வீடு ரொம்ப பெரிய இடம். அது மட்டும் இல்லை, சொந்தத்துல பெரிய போலீஸ் ஆஃபீஸர், பொலிட்டீஷியன், நிறைய ரவுடின்னு அந்த லிஸ்ட் நீளமா போகுது. நான் அவன்கிட்ட பேச எவ்வளவு ட்ரை பண்ணினாலும் என் காலை அவாய்ட் பண்றான். எனக்காக அவன்கிட்ட நீ பேசி புரிய வைக்க முடியுமா மச்சி என்று தயக்கமாக வினவினான் தீபக். முதல்ல பொண்ணை பத்தி நீ சொல்லு, நான் விசாரிக்கிறேன். நீ சொல்றது உண்மைனா நானே அவன்கிட்ட கண்டிப்பா பேசுறேன்டா. அவன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் அனுப்பு, நான் பேசிட்டு உனக்கு கால் பண்றேன் என்று அழைப்பை துண்டித்தான். உடனே தீபக் தகவல்களை அனுப்பி வைக்க அந்த பெண்ணை பற்றி விசாரித்தான் முகுந்தன். தீபக் சொன்னது முழுவதும் உண்மை என்று அறிந்ததும் ஐயா கண்ணுவிடம் ஜீப்பை தயாராக வைக்குமாறு கூறிவிட்டு சில வழக்கு விசாரணைக்கான காகிதங்கள் கோப்புகளையும் அள்ளிக்கொண்டு ஜீப் நோக்கி சென்றான். அவன் முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு தீபக்கின் தம்பி விலாசத்தை ஐயா கண்ணுவிடம் கூறிவிட்டு கோப்பில் கவனம் செலுத்தினான். அவரும் அவன் சொன்ன விலாசத்தில் வந்து வாகனத்தை நிறுத்த, உள்ள புனித்னு ஒரு பையன் இருப்பான், கூட்டிட்டு வாங்க அண்ணே என்று கூறிவிட்டு கோப்பில் கவனம் வைத்தான். அவரும் உள்ளே சென்று ஒடிசலான தேகம் கொண்ட ஒருவனை அழைத்து வர, நீதான் புனிதா என்றான் நிமிர்ந்து பார்க்காமல். ஆமா சார் என்று சொன்னவன் குரல் லேசாக பயத்தில் தடுமாறியது. பயப்படாத, வண்டியில ஏறு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறியவன் நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. பயம் சற்று அதிகம் பீடிக்க, சார் நான் லவ் பண்ற விஷயமா அந்த பொண்ணு வீட்டில் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா என்று எச்சில் கூட்டி விழுங்கியபடி வினவியவனை நிமிர்ந்து பார்த்தான் முகுந்தன். அவன் இதழ்களில் மெல்லிய புன்னகை மலர்ந்தது. நீ ஏறு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஆழ்ந்து கூறினான்.
அவன் முகத்தில் தெரிந்த உண்மையை நம்பி காவல் வாகனத்தின் பின்புற இருக்கையில் ஏறிக்கொண்டான் புனித். வாகனம் நேராக ஒரு சிறிய உணவகத்துக்கு சென்று நின்றது. வா, சாப்பிட்டுட்டே பேசுவோம் என்ற முகுந்தன் உள்ளே நுழைய புனித் தயங்கி தயங்கி பின்தொடர்ந்தான். முகுந்தனின் செயல் எப்பொழுதும் போல ஐயா கண்ணுக்கு விளங்கவில்லை. அவரும் அமைதியாகவே பின்தொடர்ந்தார். ஒரு மூலையில் இருந்த மேசையில் அமர்ந்தவர்களிடம் தங்களுக்கான உணவை வாங்கிக் கொள்ளும்படி முகுந்தன் கூறிவிட்டதால் ஏதோ ஒன்றை வந்து நின்ற வெயிட்டரிடம் அவன் முகத்தையே பார்த்திருந்தனர். முகுந்தன் தன் கையில் இருந்த ஒரு பேப்பரை புனித் முன்னால் வைத்தான். இது அந்த பொண்ணோட சித்தப்பா, இப்ப திருவண்ணாமலையில அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்காரு. இன்னொரு தாளை வைத்தான். இவரு மாமா, எம்எல்ஏவா இருக்காரு. இது அவளோட ஒண்ணு விட்ட அண்ணன், பெரிய ரவுடிக்கு ரைட் ஹேண்டு. நீ லவ் பண்ற பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா வகையிலையும் நாசம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த குடும்பத்துக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் விட ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த பொண்ணோட அப்பா, அவர் அவங்க ஜாதி சங்கத்துல முக்கியமான பதவியில இருக்காரு. ரெண்டு முறை தலைவரா இருந்துட்டு இளைஞர்களுக்கு வழிவிடுறேன்னு சொல்லி வேற பதவிக்கு மாறி இருக்காரு. ரொம்ப செல்வாக்கான மனுஷன். உனக்கு புரியுதா புனித் என்று பார்வையை அவன் கண்களுக்குள் ஊடுருவ விட்டான் முகுந்தன். எச்சில் கூட்டி விழுங்கிய புனித் பதில் சொல்ல வாய் திறந்த நேரம் சப்ளையர் தட்டுகளுடன் வர அவன் பேச்சு தடைப்பட்டு அவ்விடம் அமைதியானது.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.